இதுக்குள்ளதான் நாம பயப்படுற ராகு கேது சனி செவ்வாய் வியாழன் குரு எல்லாம் உள்ள அப்ப எது பெயர்ந்தா என்ன எது எந்த வீட்டுக்கு போனா என்ன முருகன் இருக்கும் போது நாளும் கோலும் நம்மை ஒன்றும் செய்யாது என்கிற நம்பிக்கையை நமக்கு தந்தவர் அருணகிரி பெருமான் அதற்கு நிரூபிக்கணும் வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு எனக்கு பத்தல சத்தம் கேட்கல இன்னும் சத்தமா வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முத்திவேல் முருகனுக்கு ஆறுபடை ஆண்டவனுக்கு செந்தில் ஆண்டவனுக்கு சிறுவாபுரி முருகனுக்கு சிறுவாபுரி முருகனுக்கு சிறுவாபுரி முருகனுக்கு சிறுவாபுரி முருகனுக்கு இன்னும் அடுத்த ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அரோகரா சத்தம் மத்த லோகம் வரைக்கும் நமக்கு கேட்கணும் நாம சொல்ல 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 நம்முடைய வினைகள் எல்லாம் நீங்கி நமக்கு வாழ்க்கையிலே எல்லா விதமான நலன்களையும்

அருவமும் உருவமும் ஆனவன் அனாதியாய் பலவாய் ஒன்றானவன் பிரம்மமாய் முகமாறு உடையவன் கரங்கள் கொண்டவன் வந்து உலக முய்ய உதித்தவன் லட்சம் வீரர்களின் துணைவன் நவ வீரர்களின் நாயகன் தேவர்களை காத்த தேவ சேனாதிபதி இந்திரனின் குலம் காக்க சூராதி அவனர்களை வீழ்த்த கோமாரம் கொடி வாழ் புலிசம் அம்பு அங்குசம் மணி தாமரை தண்டு வில் மழு ஆயுதங்கள் ஏந்தி அகிலம் முழுதும் உள்ள ஆற்றலை வேளாக்கி சிவன் உமையிடம் கர நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதி நச்சி வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆன உமையவள் அவ்வேளை சக்தி வேளாக்கினாள் அது வெற்றிவேலாய் விளக்கச் செய்ய சிக்கலில் வேல் வாங்கிய சிங்கார வேலன் திருச்செந்தூரில் சூரனை சம்காரம் செய்ய தனது ரத இதோ ஜெயந்திநாதராக புறப்பட்டார் சீரலை பதியில் அனைவருக்கும் அருள் புரிந்தோம் என்று பன்னீர் திருநீர் பிரசாதம் கொடுத்து முப்பத்து முக்கோடி தேவர்கள் புடை சூழ மேல வாத்தியங்கள் முழங்க தன் பக்தர்களின் सूरा दी अवनर घाले ही बीते राजा दी राज है राज हमार थान्दे गंभीर है राज है लगे राज है बराबर है राज है गुलों तुम्हें राज है प्रथम है राज्य परिभाले श्री श्री श्री, श्री सिंदूर जी

சீரோடும் சிறப்போடும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அனைத்து துறைகளும் அற்புதமாக செய்து வருகிறது